வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் உள்ள எக்கனாமிக்ஸ் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஸோ ஏற்கனவே வந்து 6th, 7th, 8th so சமச்சீர் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸும் பார்த்தாச்சு எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு. ஸோ அது எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ Economics சமச்சீர் புக் டாபிக்ஸ்ன்னு சொல்லி பிளேலிஸ்ட் வச்சுருக்கோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 9th standard பார்க்க போகிறோம். 9th ஸ்டாண்டர்டில் மொத்தமே 5 பாடம் தான். ஸோ அதுவுமே ரொம்ப சின்ன சின்ன பாடம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக 1 வீக்குள்ளே நம்ம 9th standard முடிச்சிடும். அதுக்கப்புறம் 10th standard தான். ஸோ எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு ரொம்ப கம்மியான டாபிக்ஸ் தான் இருக்குது. ஸோ அதனால் அதில் எதையும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோஸில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது தான் குடிக்கிறோம். ஸோ நீங்கள் ஃபுல்லாக வந்து புக்கை படிக்கிறதுக்கு நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்தாலே எக்கனாமிக்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் 6th to 10th வந்து ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். இதில் வந்து பாக்ஸ் கொஷின்ஸ் எல்லாமே இன்க்ளூட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி நம்ம 9th ஸ்டாண்டர்டில் ஃபர்ஸ்ட் லெசன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை அப்படிங்கிற பாடம். இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் பாடமாக இருக்கும். இல்லை ஃபர்ஸ்ட் பொருளாதார மேம்பாடுனா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. பொருளாதார மேம்பாடுங்கிறது மக்களோட வாழ்க்கை தரத்தையும் நிலையான நாட்டோட வளர்ச்சியையும் குறிக்குது. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட தரமும் இருக்கணும், அந்த நாட்டோட வளர்ச்சியும் இருக்கணும். அதுதான் பொருளாதார மேம்பாடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொருளாதார முன்னேற்றத்துல நிறைய குறியீடுகள் இருக்கு. அதுல முக்கியமான முதன்மை குறியீடுகள் இந்த நாலும் தான். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா NNP அப்படின்னு சொல்லுவாங்க, நிகர நாட்டு உற்பத்திங்கிறது தமிழ்ல. இங்கிலீஷ்ல வந்து நெட் நேஷனல் ப்ராடக்ட் அப்படிங்கிறதான் இந்த NNPயோட ஃபுல் ஃபார்ம். ஸோ கேட்கலாம், நமக்கு ஃபுல் ஃபார்மும் கேட்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் தனியாக எழுதி வச்சுக்கோங்க. நெட் நேஷனல் ப்ராடக்ட் அப்படிங்கிறது NNP. தனியார் வருமானம், தனிநபர் வருமானம் அப்படிங்கிறது PCI, அதாவது பெர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிறதான் இந்த PCIயோட abbreviation. So per capita income, per capita income அப்படிங்கிறதான் PCI அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து PPP அப்படிங்கிறது வாங்கும் திறன் சமநிலை அப்படிங்கிறது, அதாவது பர்ச்சேசிங் பவர் பேரிட்டின்னு சொல்லுவாங்க. பர்ச்சேசிங்னா வாங்குறது, பவர்னா திறன், ஓகேவா? சமநிலைங்கிறது இங்கே பேரிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுதான் இதோட அப்ரிவேஷன். மனிதவள மேம்பாட்டு குறியீடுங்கிறது வந்து HDI, human development index அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ஸோ இந்த அப்ரிவேஷனையும் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த நாளையும் வச்சுதான் ஒரு நாட்டோட பொருளாதாரத்தோட எவ்வளோ முன்னேறி இருக்கு அப்படிங்கிறத அளவிடுறாங்க. ஓகேவா? அடுத்து ஒரு நாட்டில் அதில் ஃபர்ஸ்ட் இந்த மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறதுக்கு என்ன அப்படின்னா, ஒரு நாட்டில் ஒரு ஆண்டில் ஒரு நாட்டில் புவியியல் எல்லைக்குள் குறிப்பிட்ட காலத்திற்குள் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்கள் மற்றும் பணிகளோட மொத்த பண மதிப்பு. இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்தியாவோட புவியியல் எல்லைக்குள்ள என்னென்ன பொருட்கள்லாம் உற்பத்தி செய்யப்படுது, அது மட்டும் இல்லாமல் அந்த பணிகளுக்கான மொத்த பண மதிப்பு தான் என்னது, மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒருவேளை இந்த டெஃபினிஷன் கொடுத்து இது என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படிங்கிறதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அதே இதுல நிகர நாட்டு உற்பத்தி நம்ம சொன்னோம் இல்லையா, NNPன்னு சொன்னோம் இல்லையா, நெட் நேஷனல் ப்ராடக்ட் அப்படிங்கிறது. அதை வந்து இன்னொரு பேர் என்னன்னா நாட்டு வருமானம் அப்படின்னு சொல்றாங்க.
நிகர நாட்டு உற்பத்தி தான் நாட்டு வருமானம் என்றும் அழைக்கப்படுது. ஸோ அப்போ இது என்னன்னா தேசிய உற்பத்தியின் உண்மையான அளவு, தேசிய உற்பத்தி பண்றதுல உண்மையான அளவு இருக்கும் இல்லையா, அதுதான் நிகர நாட்டு உற்பத்தி. அடுத்து தனிநபர் வருமானம், பெர் கேபிட்டா இன்கம்னு சொல்றோம். அதுனா என்னன்னா நாட்டின் மேம்பாட்டை அளவிடக்கூடிய சிறந்த குறியீடாக இருக்கிறது. அப்ப நம்ம மேல பார்த்தோம், நிறைய குறியீடுகள் இருந்தாலுமே அந்த மேம்பாட்டை அளவிடுறதுக்கான ஒரு சிறந்த குறியீடா என்ன இருக்கு அப்படின்னா தனிநபர் வருமானம், பெர் கேபிட்டா இன்கம் அப்படிங்கிறது இருக்கு. அடுத்து நாட்டோட தள வருமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஸோ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்முலாஸ் வந்து நிறைய கேட்பாங்க. ஸோ நாட்டின் தலா வருமானத்தை எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த வருமானத்தை எதால வகுப்பாங்க அப்படின்னா மொத்த மக்கள் தொகையால் வகுத்துருவாங்க. ஸோ வருமானம் டிவைடட் பை மொத்த மக்கள் தொகை, அதுதான் வந்து தலா வருமானம் அப்படிங்கிறது. அனைத்து நாடுகளின் தனிநபர் வருமானத்தின் கணக்கீடுகள் சர்வதேச அளவில் ஒப்பிடுவதற்காக அமெரிக்க டாலர் மட்டுமே கணக்கிடப்படுகிறது. அப்ப எல்லா நாட்டிலையுமே நிறைய அந்தந்த நாட்டுக்கான செலாவணி இருக்கு, அந்தந்த நாட்டுக்கான ரூபாய் இருக்கு. ஆனா பொதுவா கணக்கிடணும் அப்படிங்கிறப்போ அமெரிக்க டாலர்ல தான் கணக்கிடுவாங்க. அதனாலதான் நம்ம நாட்டையும் டாலர் மதிப்பையும் செலாவணியில செக் பண்ணி பார்ப்பாங்க, இவ்வளோ டாலருக்கு இவ்வளோ இந்திய மதிப்பு இருக்கு அப்படிங்கிறத. ஓகேவா? ஸோ அப்ப அமெரிக்க டாலர்கள்ல மட்டும்தான் கணக்கிடுறாங்க. அடுத்து சமீபத்துல வாங்கும் திறன் சமநிலை, அதாவது பர்ச்சேசிங் பவர் பாரிட்டி அப்படின்னு சொன்னல, PPP அப்படிங்கிறது. இதன் அடிப்படையில இந்தியா வந்து எத்தனாவது நாடாக இருக்குதுன்னா மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக இருக்கிறது. அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிறது சைனா, செகண்ட் இருக்கிறது அமெரிக்கா, நம்ம இந்தியா வந்து மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. அடுத்து மனித வள மேம்பாடு, இந்த HDIன்னு சொல்றோம், ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறது. அதுனா என்னன்னா மனிதனின் உடல் திறன், மனத்திறன் மற்றும் சுகாதார திறன்களை கல்வி, மருத்துவம், பயிற்சியின் மூலம் மேம்படுத்துவதுதான் மனித வள மேம்பாடு. இதே இதுல மனித வள குறியீடு, சாரி மனித வளர்ச்சி குறியீடு அப்படிங்கிறது என்னன்னா சமூகத்தில் உள்ள மக்கள் அனைவரின் ஒட்டுமொத்த மேம்பாட்டையும் இந்த வளர்ச்சி குறியீட்டு மூலமா, அந்த டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் மூலமா சொல்றாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட மனித வளங்களின் வளர்ச்சிக்கு எந்த அமைச்சகம் பொறுப்பு அப்படின்னா இதுக்குன்னு சொல்லி மனித வள மேம்பாட்டு அமைச்சகம் அப்படின்னு சொல்லி ஒரு டிபார்ட்மெண்ட்டே இருக்கு, அவங்க தான் பொறுப்பு. இதோட தலைமையகம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நியூ டெல்லியில, அதுவும் சாஸ்திரி பவன்ல இருக்கு. ஸோ அப்ப கேட்கலாம், மனித வள மேம்பாட்டு அமைச்சகத்தோட தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா நியூ டெல்லி, அதுவும் சாஸ்திரி பவன்ல இருக்கு. அடுத்துல வளங்கள்ல ரெண்டு வகையான வளங்கள் இருக்கு, புதுப்பிக்கக்கூடிய வளங்கள், புதுப்பிக்க இயலாத வளங்கள் அப்படின்னு சொல்லி. புதுப்பிக்கக்கூடிய வளங்கள்னா திருப்பி திருப்பி நம்மளால உற்பத்தி செய்ய முடியும். எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா சூரிய சக்தி, நிலத்தடி நீர், இதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப உருவாகக்கூடியது. ஆனா புதுப்பிக்க இயலாததுன்னா ஒரு தடவை பயன்படுத்திட்டோம், அது தீர்ந்து போச்சுன்னா அதை திருப்பி நம்மளால கொண்டு வர முடியாது. அது வந்து நிலக்கரி, பெட்ரோல் இந்த மாதிரி இருக்க விஷயங்கள் வந்து புதுப்பிக்க இயலாத வளங்கள்ல வந்துடும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த 2011 சென்சஸ்ல வந்து சில விஷயங்கள் கொடுத்திருப்பாங்க. தமிழ்நாட்டோட கல்வி அறிவு விகிதம் பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல தென் மாவட்டங்கள்லேயே நம்ம இந்தியா தமிழ்நாடு தான் வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்குன்னு சொல்லலாம். இது வந்து தமிழ்நாட்டோட கல்வி அறிவு வீதம் வந்து 80%. நம்ம இந்தியாவோட கல்வி அறிவு விகிதம் வந்து 74% தான். ஸோ இந்தியாவை விட தமிழ்நாட்டில் தான் தமிழ்நாட்டோட பர்சன்டேஜ் வந்து அதிகம்னு சொல்ல வர்றாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டோட கல்வி அறிவு வீதம் வந்து தேசிய சராசரியை விட அதிகம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம உயர்கல்வி, தமிழ்நாட்டில தான் உயர்கல்வியில சேர்றவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு கம்பேர்ட் டு இந்தியா. இந்தியாவில் மொத்தம் இவ்வளோ பேர் சேர்றாங்க அப்படின்னா அந்த பர்சன்டேஜை விட நம்ம தமிழ்நாட்டில் உயர்கல்வியில சேரக்கூடியவங்களோட பர்சன்டேஜ் வந்து அதிகம். ஸோ இது வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 44% வந்து உயர்கல்வியில சேர்றாங்க. இந்தியாவில் டோட்டலாகவே 24% தான் சேர்றாங்க. ஸோ இந்த கொஸ்டின் வந்து கேட்கலாம், உயர்கல்வி சேர்க்கையில் அதிகம் இருக்கக்கூடிய, அதிக சதவீதம் இருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அனல் மின் நிலையம், இது வந்து சூழலை மாசுபடுத்தக்கூடிய அதிக அளவு எந்த காற்றை வந்து வெளியிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை வெளியிட்டு தான் நம்மளோட சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகிறது. அப்ப கேட்கலாம், அனல் மின் நிலையத்திலிருந்து வெளிவரக்கூடிய சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய வாயு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு. அடுத்து இந்த சோலார் பேனல், இந்த சோலார் சூரிய சக்தி, சூரிய ஆற்றல் மூலமா சக்தியை உருவாக்குறது, இது எல்லாத்துக்குமே நம்ம தமிழ்நாடு தான் அதிகமா இருக்கு. அப்ப அதிக அளவுல சூரிய மின் தகடு அமைப்பு சோலார் பேனல்ஸ் இருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு தான். ஸோ தமிழகத்துல பார்த்தீங்கன்னா 2017 ஜூலை 31 வரைக்கும் நிறுவப்பட்ட சூரிய அமைப்புகளின் மூலமா எவ்வளோ திறன் வந்து நம்ம மின் திறன் வந்து உற்பத்தி செஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1697 மெகாவாட். ஓகேவா? ஸோ இவ்வளோ அளவு மின் திறன் வந்து 2017 ஜூலை 31 வரைக்கும் நம்ம வந்து உற்பத்தி செஞ்சிருக்கோம் தமிழ்நாட்டில், அது சொல்லியிருப்பாங்க. அடுத்து ஆர்டிக்கிள் 51A and ஏல G அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருப்பாங்க. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா ரொம்ப முக்கியமானது. இந்த ஆர்டிக்கிள் கேட்கலாம். இந்த ஆர்டிக்கிள் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா காடுகள், ஏரிகள், ஆறுகள் மற்றும் வன உயிர்கள், அப்புறம் இயற்கை சூழலை பேணவும் மேம்படுத்தவும் அனைத்து உயிரினங்களையும் பாதுகாக்கவும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் கடமைப்பட்டுள்ளனர். ஸோ அப்போ கண்டிப்பாக ஒரு குடிமகனா, இந்திய குடிமகனா இருந்தா காடுகள், ஏரி, ஆறு, வன உயிரிகள், இயற்கை சூழல் இது எல்லாத்தையுமே நம்ம பாதுகாக்கணும், மேம்படுத்தணும், அது நம்மளுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் வந்து 51Aல G. So 51Aல G வந்து குடிமக்களோட கடமை என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஆர்டிக்கலை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க, அதனால ஆர்டிக்கல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான சட்டங்கள், இதுவும் ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்டிருக்காங்க. இந்த சுற்றுச்சூழல் சட்டம்லாம் நிறைய விஷயத்துல நிறைய தடவை ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பசுமை தீர்ப்பாய சட்டமும் ரிப்பீட்டட் கொஷின்.
ஸோ தேசிய பசுமை தீர்ப்பாய சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு வந்து 2010. பல்லுயிர்மை பாதுகாப்பு சட்டம் வந்து 2002ல கொண்டு வந்திருக்காங்க. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் வந்து 1986ல கொண்டு வரப்பட்டிருக்கு. அடுத்து இதுவும் ரொம்ப முக்கியம், வன உயிரிகள் பாதுகாப்பு சட்டம் வந்து 1980. அடுத்து நீர் பாதுகாப்பு மற்றும் மாசுபடுதல் தடுப்பு சட்டம் வந்து 1974. இதுவும் ரொம்ப முக்கியமானது. வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் 1972. இந்த சட்டங்களை தயவு செஞ்சு தனியாக எடுத்து வச்சு படிச்சுக்கோங்க. ஏன்னா எக்கனாமிக்ஸ்ல இந்த சட்டங்கள் நிறைய கேட்டிருக்காங்க. இயர் தான் கேட்பாங்க. இந்த சட்டம் குறித்து எந்த வருஷம் வந்து இது கொண்டு வரப்பட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அதனால இயர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல இருக்கக்கூடிய எல்லா இயர்ஸையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அமர்த்தியா சென் எழுதின ஒரு ஆர்டிக்கல் மாதிரி கொடுத்துட்டு அதுல கீழே வந்து அவருடைய புக்கு பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால அந்த புக்கு பேரோடு சேர்த்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஒரு தடவை எஸ்ஐ எக்ஸாம்ல இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அண்ட் அன்சர்டைன் க்ளோரி அப்படிங்கிற இந்த புக்கு எழுதினவர் யாரு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ பொருளாதாரத்துல நோபல் பரிசு பெற்ற அமர்த்தியா சென் அவர்கள் எழுதின புக்கு தான் அண்ட் அன்சர்டைன் க்ளோரி அப்படிங்கிற புக்கு. ஸோ இதோட வந்து இந்த பாடம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள வேலை வாய்ப்பு பற்றி, இதுவும் ரொம்ப முக்கியமான பாடம். ஸோ இந்த வீடியோவோட இந்த பாடத்தை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் வேலை வாய்ப்பு பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க. கண்டினியூஸாக நம்ம எக்கனாமிக்ஸில் வீடியோஸ் கொடுக்குறோம். கண்டிப்பாக இப்போ குரூப் 4 எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்குறீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுவோம். இந்த 10th வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு பிடிஎஃப் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.